Hello viewers, welcome to Investment Mantra channel. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற கண்டென்ட், மார்க்கெட் தொடர்ந்து ஃபால் ஆகுது, இதை எப்படி நம்ம சாதகமாக பயன்படுத்திக்கிறது. இந்த வீடியோ ஃபஸ்ட் டைம் பார்க்குறவங்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, அருகாமையில் உள்ள பெல் ஐக்கனை கிளிக் பண்ணிக்கோங்க. நம்பர் 1 பார்த்தீங்கன்னா ரஷ்யா உக்ரைன் வார், இது ஒரு காரணம், அன்சர்டினிட்டி இருக்குது. அதேமாதிரி வந்து இஸ்ரேல் ஈரான் வார் நம்பர் 2. அதுக்கப்புறம் நம்பர் 3 பார்த்தீங்கன்னா வந்து இந்தியாவுக்கும் கனடாவுக்கும் உள்ள ரிலேஷன்ஷிப்ஸு சரியாக இல்லை. அதுக்கு பிறகு வந்து ரீசெண்டாக பார்த்தீங்கன்னா பங்களாதேஷ் PM வந்து ஷேக் ஹசீனா நாட்டை விட்டு போனாங்க, அங்கே ஒரு பொலிட்டிக்கல் அன்சர்டினிட்டி. அதுக்கு பிறகு பார்த்தீங்கன்னா இப்போ ரீசெண்டாக வந்து ரிசல்ட்ஸ் வந்துருச்சு, டொனால்ட் ட்ரம்ப் ஜெயிச்சு மீண்டும் அரியணை ஏறுறாரு செகண்ட் டைமாக வந்து, இது ஒரு காரணங்கள். அடுத்ததாக பார்த்தீங்கன்னா செப்டம்பர் மந்தோடைய ரிசல்ட்ஸ் பார்த்தீங்கன்னா Q2 results எதிர்பார்த்த அளவுக்கு எந்த கம்பெனிக்குமே வந்து ரொம்ப பெட்டராக வரல, கொஞ்சம் பிலோ தான், ஸ்ட்ரீட் எக்ஸ்பெக்டட் பண்ணதை விட வந்து ரிசல்ட் அந்தளவுக்கு நல்லபடியாக இல்லை. இதெல்லாம் தான் காரணம். ஸோ மார்க்கெட் வந்து இறங்கும் போது நம்ம வந்து ஆப்பர்ச்சுனிட்டியாக நினச்சி நம்ம வந்து வாங்கணும். It's a time to buy, கரெக்டான டைம் டு பை. ஏன்னா மார்க்கெட் இறங்குறப்போ வாங்கும்போது கம்மியான விலையில் அதிகமான பங்குகள் வாங்கலாம், இல்லை அதிகமான வேல்யூ வாங்கலாம். ஸோ அப்படி வாங்கும்போது நம்ம வந்து மார்க்கெட் ஏறும்போது வந்து நமக்கு ரிட்டர்ன் வந்து கூடிய சீக்கிரத்தில் ஒரு பெரிய ரிட்டர்னே கிடைக்கும். ஸோ மார்க்கெட் ஓவராலாக வந்து 10% ஃபாலோ ஆயிருக்கு. நீங்கள் எல்லா இண்டெக்ஸும் எடுத்து பார்த்தீங்கன்னா நிஃப்டி 50லேருந்து பேங்க் நிஃப்டிலேருந்து சென்செக்ஸ்லேருந்து அது மாதிரி மிட் கேப் நிஃப்டிலேருந்து ஸ்மால் கேப் நிஃப்டிலேருந்து எல்லாமே வந்து 10% சரிஞ்சிருக்கு. அதேமாதிரி வந்து சராசரியாக வந்து ஒரு சில ஸ்டாக் வந்து 30% 40% அளவுக்குலாம் சரிஞ்சிருக்கு. ஒரு சில ஸ்டாக் வந்து இந்த ஃபால்லையுமே விழாமல் ஒரு 5% அளவுக்கு இருக்குது. இது ஒரு ஃபாலாக, இது ஒரு கரெக்ஷனானு கேட்டிங்கன்னா கட்டாயமாக கிடையாது, ஒரு ஸ்மால் கரெக்ஷன் தான் சொல்லலாம். இது பொதுவாகவே மார்க்கெட்டில் ரொம்ப நாள் நீண்ட நாள் இருக்கிறவங்களுக்கு ட்ராவல் பண்ணுறவங்க நல்லாவே தெரியும். எவ்ரி இயர் வந்து சாதாரணமாக வந்து 10% ஃபால் ஆகிறது ஒரு வாடிக்கையான ஒரு விஷயம்தான். ஸோ மார்க்கெட் வந்து ஒரு நல்ல கரெக்ஷன் பார்த்தீங்கன்னா 15 to 20% தான் ஒரு நல்ல கரெக்ஷனு. அதேமாதிரி 4 to 5 years once வந்து மார்க்கெட் 30% 40% அளவோட கரெக்ஷன் ஆகும். ஸோ ஃபால் ஆகிடுச்சுன்னு சொல்லிட்டு நம்ம பயப்படக்கூடாது. இதுக்கான வந்து ரெண்டு எக்ஸாம்பிள் சொல்கிறேன். நீங்கள் 2008 பார்த்தீங்கன்னா லீமன் பிரதர்ஸ், அதாவது வந்து பேங்க் அமெரிக்காவில் வந்து பேங்க் திவால் ஆகுது. அப்போ வந்து மார்க்கெட் வந்து மரண அடி விழுது. ஸோ அதுக்கு பிறகு வந்து மார்க்கெட் கன்சியூட்டிவாக ரிட்டர்ன்ஸ் கொடுக்க ஆரம்பிச்சிடுச்சு. ஸோ அதே மாதிரி நம்ம ரீசெண்டாக எல்லாமே தெரியும், கோவிட் அப்போ பார்த்தீங்கன்னா மார்க்கெட்டு மரண அடி கிட்டத்தட்ட 50% ஃபாலு, 5000 பாயிண்ட்லேருந்து 7500 பாயிண்ட் வந்துச்சு. அப்புறம் திரும்ப கம்பேக் வருது நிஃப்டி. ஸோ வந்து ஃபால் ஆகிறத நம்ம வந்து பையிங் ஆப்பர்ச்சுனிட்டி நினச்சிக்கணும். ஸோ பை பண்ணுறதை உடனே வாங்கலாமா அப்படின்னு பார்த்தீங்கன்னா நம்மள்ட்ட என்ன invest பண்ண வச்சிருக்கோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா அதில் ஒரு 25% 30% invest பண்ணலாம் தாராளமாக. ஸோ அடுத்து விழுது அப்படின்னு பார்த்தீங்கன்னா அடுத்த இதில் போய் வாங்கலாம். யாராவது கரெக்டாக பாட்டம் ஃபிஷிங் பண்ண முடியுமா? அது பாட்டம் ஃபிஷிங்னு ஒரு டேர்ம். அதாவது வந்து ஸ்டாக் வந்து கரெக்டாக அடியில் போய் கீழ் லெவலில் போய் வாங்க முடியுமான்னு பார்த்தா கட்டாயமாக முடியாது, யாராலையுமே முடியாது. அது வாரன் பஃபட்டே சொல்லியிருக்காரு. நமக்கு பொறுமை, பேஷன்ஸ் தான் முக்கியம். ஸோ விழ விழ வாங்கணும். அதேமாதிரி வந்து ரிசல்ட்டு, அதனுடைய வேல்யூவேஷன்ஸ் எல்லாமே பார்த்துக்கிட்டு வாங்கினா நமக்கு ரிசல்ட்டு வந்து ரிட்டர்ன் வந்து நல்ல விதமாக கூடிய சீக்கிரத்துலேயே கிடைக்கும். ஸோ இதெல்லாம் ஒரு ஃபேக்டர்ஸாக வச்சு வாங்கணும். வாங்கும்போது ஒவ்வொரு ஸ்டாக்குமே பார்த்தீங்கன்னா அவங்களுடைய ஆல் டைம் ஹை வரதுக்கு இல்லை 52 வீக் ஹை வரதுக்கு முன்னாடி ஏதோ ஒரு பாட்டமை தொட்டிருப்பாங்க. அந்த பாட்டத்தில் போய் எல்லாராலையுமே கரெக்டாலாம் வாங்க முடியாது. ஸோ நம்ம வந்து invest பண்ண ஆரம்பிச்சிக்கணும். இப்போ வந்து உங்கள்கிட்ட ஒரு வால்யூம் ஆஃப் அமௌண்ட் இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா அது வந்து 20% 30% invest பண்ணிக்கோங்க. invest பண்ணும்போது லாங் டேர்மில் ரிட்டர்ன் கிடைக்கும். ஏன்னா மார்க்கெட் பார்த்தீங்கன்னா லாஸ்ட் 5 மந்த்ஸில் இது வந்து லோயஸ்ட் பாயிண்ட். ஆனால் லாஸ்ட் 1 இயரில் கூட கிடையாது, நல்லா பார்த்துக்கோங்க. அப்போ லாஸ்ட் 1 இயரில் மார்க்கெட் எந்த அளவுக்கு இன்க்ரீஸ் ஆயிருக்குன்னு பார்த்துக்கோங்க. அதே மாதிரி லாஸ்ட் 3 to 4 இயர்ஸில் மார்க்கெட் வந்து அபரிவிதமாக வளர்ந்துருக்கு. ஸோ இப்போ தான் வந்து ஃபாலே ஆகுது. இது இப்படியே நீடிக்குமானா கட்டாயமாக நீடிக்க வாய்ப்பு இல்லை. ட்ரம்ப் வந்துட்டார். ட்ரம்ப் வந்து கொஞ்சம் வந்து ஒரு ஃப்ரெண்ட்லியாக தான், அதாவது ட்ரம்ப் மோடி வந்து ஃப்ரெண்ட்லி ரிலேஷன்ஷிப் தான் எப்பயுமே இருப்பாங்க. ஏன்னா லாஸ்ட் டைம் ட்ரம்ப் வரும்போது என்ன ஒரு சில விஷயத்தில் ட்ரம்ப் வந்து இந்த இமிகிரண்ட்ஸு, அதாவது வந்து இல்லீகலாக வந்து அவங்க நாட்டுக்குள்ளே வர்றவங்களுக்கு, அதேமாதிரி வந்து எம்ப்ளாய்மெண்ட்லாம் வந்து அமெரிக்காவுக்கு தான் முக்கியத்துவம் தருவார். ஸோ இந்தியன்ஸ்க்குலாம் வந்து இந்தியன்ஸோ மற்ற கண்ட்ரிக்கோ முக்கியத்துவம் தர மாட்டார். அதுதான் ஒரு பேடான விஷயம். மற்றபடி எல்லாமே பெட்டராக இருக்குது. ஸோ இந்த டைமில் வந்து யூஎஸ் டாலர் வந்து அப்ரிஷியேட் ஆகிட்டு இருக்குது. இப்போ யூஎஸ் டாலர் அப்ரிஷியேட் ஆகும்போது நம்ம எதில் invest பண்ணணும்? பொதுவாக பார்த்தீங்கன்னா இந்த ஃபார்மா செக்டார், ஐடி செக்டரில் தாராளமாக invest பண்ணலாம். ஏன்னா ருப்பி, அதாவது யூஎஸ் டாலர் அப்ரிஷியேட் ஆகும்போது என்ன பார்த்தீங்கன்னா அவங்களுக்கு ரிட்டர்ன்ஸ் நல்ல விதமாக கிடைக்கும். இப்போ நீங்கள் சமீபத்தில் பார்த்தீங்கன்னா டிசிஎஸ்ஓ இல்லை ஒரு இன்ஃபோசிஸோ வந்து பெரிய அளவுக்கு கீழே போகலை. விப்ரோ மட்டும்தான் வந்து சாதாரணமாக போயிருந்தது ஐடியில். அதேமாதிரி வந்து ஃபார்மா இண்டஸ்ட்ரியும் பார்த்தீங்கன்னா பெருசாக கீழே போகலாம். இப்போ நான் வந்து சம் ஸ்டாக்ஸ் வந்து சஜஸ்ட் பண்ணுறேன் இந்த இடத்துல. ஸோ இந்த ஸ்டாக்ஸ்லாம் நீங்கள் வந்து ஒரு லாங் டேர்முக்கு பிக் பண்ணி வச்சுக்கிட்டீங்க, உங்கள் போர்ட்ஃபோலியோ வாட்ச் லிஸ்ட்டாக வச்சுக்கிட்டிங்கன்னா, நீங்களும் பார்த்து அதனுடைய வேல்யூஷன்ஸ், அதனோட ரிசல்ட்ஸ் எல்லாம் கன்சிடர் பண்ணி நீங்கள் போய் உள்ளே போய் என்ட்ராங்கன்னா கண்டிப்பாக வந்து உங்களுக்கு ஒரு லாங் டேர்மில் ஒரு நல்ல ரிட்டர்ன்ஸ் கிடைக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. பொறுமை இருந்தால் ஏதாவது எல்லாம் இது வந்து ஷார்ட் டேர்ம் பெயின் தான், பட் ஆனால் லாங் டேர்மில் கெயின். ஸோ இந்த டைமில் இந்த பெயினை நம்ம தாங்கிட்டு invest பண்ணணும். கண்டிப்பாக வந்து கடன் வாங்கி யாரும் invest பண்ணிடாதீங்க. கடன் வாங்கி invest பண்ணால் அதுவே நமக்கு வந்து ஒரு பெரிய டெப்டே வந்து ஒரு பெரிய ஃபியூச்சரில் ஒரு கஷ்டமாக இருக்கும். அதனால் வந்து கடன் வாங்கிலாம் நம்மள்ட்ட என்ன மணி இருக்கோ அதை வச்சு invest பண்ணலாம். ஸோ invest பண்ணால் இல்லையா, ஸோ இதே மாதிரி மார்க்கெட் வந்து திரும்பவும் இந்த மாதிரி கண்டிஷன்ஸ் கட்டாயம் வரதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. ஸோ மார்க்கெட் வந்து ஒரு லாங் டேர்ம் ஜேர்னி. அதே மாதிரி வந்து 5000 குதிரை இருக்குது மார்க்கெட்டில். ஸோ ஏதோ நமக்கு பிடிச்ச குதிரையை பார்த்து பிக் பண்ணுறோம், ஸோ பந்தயத்தில் ஓடுறோம் அப்படின்னு நினச்சிட்டு நம்ம மார்க்கெட்டில் invest பண்ணணும். ஸோ பார்த்தீங்கன்னா ஃபார்மா செக்டரில் பார்த்தீங்கன்னா டாக்டர் ரெட்டிஸை நம்ம invest பண்ணலாம். ஏன்னா வந்து வேல்யூஷன் சூப்பராக இருக்குது. அதுமாதிரி நிறையா வந்து ரிசல்ட்ஸும் கன்சிக்யூட்டிவாக நல்ல ரிசல்ட்ஸ் கொடுத்துட்ருக்காங்க. அதேமாதிரி நாட்கோ ஃபார்மா இதுலேயுமே நம்ம invest பண்ணலாம். அப்புறம் சன் ஃபார்மா எல்லாமே ஒரு கன்சிஸ்டண்டாக ஸ்ட்ராங் பேஸ் உள்ள கம்பெனிஸ், இதெல்லாம் வந்து நம்ம கன்சிடர் பண்ணி invest பண்ணலாம். அதுக்கடுத்து பார்த்தீங்கன்னா ஐடி செக்டரில் இன்ஃபோசிஸ், டிசிஎஸ் இது மாதிரி மெயினான கம்பெனிஸ்லாம் நம்ம வந்து invest பண்ணிக்கலாம். பொதுவாக வந்து ஃபியூச்சர்ஸ் வந்து இந்த இன்ஃப்ராஸ்ட்ரக்சர் ஸ்டாக்கை வந்து கண்டிப்பாக நம்ம invest பண்ணலாம். ஏன்னா இன்ஃப்ராஸ்ட்ரக்சர் ஸ்டாக்கில் கிட்டத்தட்ட 11 lakh crore அளவுக்கு பட்ஜெட்டில் கவர்மெண்ட் invest பண்ணியிருக்காங்க, ஃபண்ட்ஸ் அலோகேட் பண்ண போகிறாங்க. ஸோ அப்போ infrastructurestocks பார்த்தீங்கன்னா இந்த NBCC, இந்த இர்கான் இன்டர்நேஷனல்ஸாக இருக்கட்டும், டெக்ஸ்மேக்கோ ரயிலு, இந்த மாதிரியான ஸ்டாக்ஸில் வந்து invest பண்ணிக்கலாம். IRFC, இந்த மாதிரி வந்து லாட் ஆஃப் stocks இருக்குது investment டில். infrastructurestocks, KNR constructions, இதெல்லாம் நம்ம invest பண்ணால் நம்ம வந்து ஷார்ட் டேர்ம்லேயே வந்து நல்ல ரிட்டர்ன்ஸ் கிடைக்கும். அதேமாதிரி வந்து ஃபியூச்சரிஸ்டிக்ஸாக வந்து இந்த பவர் செக்டார் ஸ்டாக்ஸு, இந்த ரினியூவபிள் எனர்ஜி பவர் செக்டர் ஸ்டாக்ஸ்லாம் invest பண்ணலாம். உதாரணத்துக்கு சஸ்லான் எனர்ஜியாக இருக்கட்டும், இந்த NHPCயாக இருக்கட்டும், இதெல்லாம் நம்ம வந்து invest பண்ணிக்கலாம். அதேமாதிரி வந்து டாடா பவர், இது மாதிரி Adani power, Adani green energy, இதெல்லாம் வந்து invest பண்ணால் நம்ம வந்து லாங் டேர்மில் ஒரு நல்ல ரிட்டர்ன்ஸை பார்க்க முடியும். இப்போ பாருங்கள், இந்த மார்க்கெட் இந்த ஃபாலில் பாருங்கள், ரிலையன்ஸ் வந்து 20% மேலே அடி வாங்கியிருக்காங்க. அதேமாதிரி வந்து ஏஷியன் பெயிண்ட்ஸ், இதெல்லாம் வந்து ஒரு நிரந்தரமான ஒரு நல்ல ஸ்டாக்குன்னு சொல்லலாம். வந்து ஏஷியன் பெயிண்ட்ஸ் ஒரு 20% அடி வாங்கியிருக்கான். ஆனால் இந்த நிலையிலுமே ஐடிஸ்லாம் விழவே இல்லை. கிட்டத்தட்ட 25, 30 ரூபா, 40 ரூபா தான் விழுந்திருக்கான். ஸோ இப்போ நான் வந்து மார்க்கெட்டு கிராஷ் ஆகுது, ஸோ எனக்கு பயமாக இருக்குது அப்படின்றவங்கலாம் வந்து கட்டாயமாக வந்து டிஃபென்சிவ் ஸ்டாக்ஸ்னு சொல்லுவாங்க. ஃபார் எக்ஸாம்பிள் வந்து கோல் இந்தியா, அதேமாதிரி வந்து ஐடிசி, எதெல்லாமே ஆர்இசி, எதெல்லாமே டிவைடன்ட் கொடுக்கும், வேதாந்தா லிமிடெடு, இதெல்லாம் நம்ம வந்து கட்டாயமாக invest பண்ணலாம். கட்டாயமாக invest பண்ணோம்னா லாங் டேர்மில் கெயின் இருக்கும். இப்போதைக்கு வந்து இந்த டைமிங்கில் நம்ம வந்து ஐடி செக்டாரு, ஃபார்மா செக்டார், அப்புறம் இன்ஃப்ராஸ்ட்ரக்சரு, அப்புறம் power sector, renewable energy sector, இதிலெல்லாம் நம்ம invest பண்ணோம்னா நமக்கு கன்சிஸ்டண்ட்டாக கெயின் கிடைக்க வாய்ப்பு இருக்குது. எப்பயுமே ஒரு அழியாத ஒரு செக்டர் அப்படின்னு பார்த்தீங்கன்னா எஃப்எம்சிஜி செக்டர். ஸோ எஃப்எம்சிஜி செக்டரில் எதெல்லாம் கீழே வருது, கீழே வரும்போது அதனுடைய வேல்யூஷன்ஸ் பார்த்து நம்ம கட்டாயமாக invest பண்ணலாம். டிமார்ட்னு சொல்லியிருந்தோம். டிமார்ட் நிறைய ஸ்டோர்ஸ் ஓப்பன் பண்ணிட்டு வரான். ஸோ கன்சிஸ்டண்டாக ரிட்டர்ன் கொடுக்கறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. 300 ரூபாவில் IPO ப்ரைஸு கிட்டத்தட்ட இன்றைக்கி வந்து 3800 ரூபா, கிட்டத்தட்ட 5500 ரூபா போயிட்டு ரிட்டர்ன் கம்பேக் வந்திருக்கான். ஸோ அதுவும் மேலே போகிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. எஸ்பெஷலி இந்த செமிகண்டக்டர் அந்த மாதிரி ஸ்டாக்ஸ்லாம் நம்ம invest பண்ணலாம். ஃபார் எக்ஸாம்பிள் கேன்ஸ் இந்தியாவிலாம் வந்து invest பண்ணலாம். ஏன்னா செமிகண்டக்டரில் கவர்மெண்ட் வந்து கான்சென்ட்ரேட் பண்ணுறாங்க. செமிகண்டக்டர் அந்த மேனுஃபேக்சர் பண்ணுற கம்பெனிக்கு இல்லை சப்சிடி இது மாதிரிலாம் கொடுத்து கான்சென்ட்ரேட் பண்ணுறாங்க. ஸோ அந்த மாதிரி செக்டரில் invest பண்ணலாம். ஸோ மார்க்கெட் ஃபால் ஆகிடுச்சுன்னு சொல்லிட்டு யாருமே நம்ம வாசகர்கள் யாருமே பயப்பட வேணாம். மார்க்கெட் ஃபால் ஆகிறது நம்மளுடைய கெயினுக்காக தான் நினச்சிக்க வேண்டியதான். அது ஒரு ஷார்ட் டேர்ம் பெயின், லாங் டேர்மில் கெயின். மார்க்கெட் ஃபாலில் நம்ம invest பண்ண மறந்துட்டோம் அப்படின்னா நம்ம ரிட்டர்ன் வந்து கொஞ்சம் கம்மியாக தான் கிடைக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. ஏன்னா எப்பயுமே என்ன சொல்லுவாங்கன்னா மார்க்கெட் இறங்க இறங்க வாங்கணும், அதேமாதிரி மார்க்கெட் ஏற ஏற விற்கணும். அப்படி பண்ணிங்கன்னா நமக்கு லாபம். மார்க்கெட் இறங்குறப்ப நம்ம வாங்குறதுக்கு அச்சப்படவே கூடாது. எல்லாருமே வந்து பயம் இருக்கும், ஆஹா இன்னும் ஃபால் ஆயிடுச்சுன்னா என்ன பண்ணுறது, இன்னும் ஃபால் ஆயிடுச்சுன்னா என்ன பண்ணுறது, நம்ம போர்ட்ஃபோலியோ வந்து -20%, -30% நெகட்டிவ் போகும். ஸோ இதெல்லாம் வந்து நம்ம கன்சிடரே பண்ணக்கூடாது. பொறுமையாக இருக்கணும். கண்டிப்பாக வந்து கீழே போனால் மேலே வரதான் செய்யும். மார்க்கெட் என்பது என்ன, நமக்கு என்ன, மேலே இருந்து கீழே வரும், கீழே இருந்து மேலே வரும், அதுதான் மார்க்கெட்டு. இப்போ அம்பர்லா இருக்குது, அம்பர்லா உதாரணத்துக்கு ரெய்னி சீசனில் விலை அதிகமாக இருக்கும். மற்ற டைமில் அது வந்து விலை, அதுக்கு வந்து டிமாண்ட் இருக்காது. டிமாண்ட் அண்ட் சப்ளை மெக்கானிசம் தான் மார்க்கெட்டு. ஸோ இப்போ மார்க்கெட்டு இந்த வாரு இதெல்லாம் வச்சு புக் பண்ணுறாங்க. இன்னொன்று பார்த்தீங்கன்னா இந்த எஃப்ஐஐ நிறையா இந்தியா விட்டு வெளில போகிறாங்க. ஏன்னா சைனா மார்க்கெட்டுக்கு போகிறாங்க. சைனா மார்க்கெட்டில் உள்ள stocks, சைனா மார்க்கெட்டில் எல்லாமே அண்டர் வேல்யூ ஸ்டாக்ஸாக இருக்குது. ஸோ கூடிய சீக்கிரத்தில் ரிட்டர்ன் வரும்னு சொல்லிட்டு எல்லாம் சைனாவை நோக்கி படையெடுக்கிறாங்க. ஸோ சைனாவை நோக்கி போகிறவங்க திரும்ப அப்படியே ஜப்பான் போவாங்க, அப்படி போயிட்டு அப்படியே இப்போ இந்தியா வருவாங்க. ஸோ இது எல்லாமே மார்க்கெட்டில் நடக்கக்கூடிய ஒரு அன்றாட நிகழ்வுகள் தான். ஸோ நீங்கள் இந்தியாவில் பார்த்தீங்கன்னா நமக்கு ஸ்ட்ராங் அப்பே பார்த்தீங்கன்னா ரீட்டைல் இன்வெஸ்டர் நிறைய வந்துட்டாங்க. கிட்டத்தட்ட 10 கோடி டிமேட் அக்கௌண்ட்டுக்கு மேலே இந்தியாவில் இருக்குது. ஸோ எல்லாருமே invest பண்ணுறாங்க. மியூச்சுவல் ஃபண்ட்ஸ் மூலியமாக 20,000 கோடி மாதத்துக்கு உள்ளே வந்துட்டு இருக்குது. ஸோ நம்ம மார்க்கெட்டை நம்ம தாங்கி பிடிச்சிக்கிட்டு இருக்கோம். ஸோ எஃப்ஐஎஸ் வந்தாங்கன்னா மார்க்கெட்டு 23,000ன்றது 30,000 30,000 போட்டு போகிறதுக்கான நிறைய வாய்ப்புகள் இருக்குது. ஸோ அதனால் வந்து keep investing, stay investing, long term investing. இப்படி பண்ணும்போது will get to long term fruitful returns. ஏன்னா மார்க்கெட்டில் கிடைக்கிற மாதிரி ரிட்டர்ன்ஸ் எங்கேயுமே கிடையாது. அதேமாதிரி பாருங்கள், எப்பயுமே வந்து ஈக்விட்டி மார்க்கெட் ஏறிச்சுன்னா கமாடிட்டி மார்க்கெட் இறங்கும், கமாடிட்டி மார்க்கெட் ஏறிச்சுன்னா ஈக்விட்டி மார்க்கெட் இறங்கும். இது வந்து ஒரு 4-5 டிகேடாகவே இப்படி தான் நடந்துட்டு இருக்குது. ஸோ இப்போ பாருங்க, நீங்கள் வந்து ஈக்விட்டி மார்க்கெட்டும் ஏறுது, இந்த பக்கம் வந்து commodity market gold, silver, aluminium எல்லா ப்ரைஸும் ஏறுது. இப்போ பாருங்கள், ஈக்விட்டி மார்க்கெட் இறங்குது, ட்ரம்ப் வந்துட்டாரு, இங்கே வந்து கோல்டு, சில்வர் ப்ரைஸ் எல்லாமே டிக்ளைன் ஆகிட்டு இருக்குது. ஸோ இது எல்லாமே மார்க்கெட் என்பது மேலே போய் கீழே வர்ற ஒரு விஷயம் தான். இந்த டைமில் பாருங்கள், கிரிப்டோ கரன்சி அப்படியே ஏறுது. எலான் மஸ்கோடைய ஷேர் வந்து 20% 30% ஏறுது. ஸோ எல்லாமே எல்லா ஃபேக்டர்ஸும் நமக்கு நடக்கும். ஸோ இதெல்லாம் நம்ம கன்சிடர் பண்ணாமல், இதெல்லாம் பற்றி கவலைப்படாமல், நமக்கு தேவை பேஷன்ஸு, செக்டார் வைஸ் invest பண்ணணும், அதேமாதிரி டைவர்சிஃபை பண்ணணும். இப்படிலாம் பண்ணணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா லாங் டேர்மில் நமக்கு லாபம் தான். ஸோ பாய் வியூவர்ஸ், இந்த வீடியோவில் வந்து உங்களுக்கு நான் நிறைய பயனுள்ள தகவலை கொடுத்துருக்கேன்னு நம்புகிறேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பாய்.